ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம வரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீவஞ்சடகோப ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. யோ நித்யமச்யுதபதாம்புஜக்மர்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. உபவீதினமூர்ಧ್ವபுண்ட்ரவந்தம் த்ரிஜகத்புண்ணியபலம் திரிதண்டஹஸ்தம் சரணாகத சார்த்தவாகமீடே சிகயா சேகரிணம் பதிம் யதீனாம். வேதாந்த தேசிகன் பிரபந்த சாரத்தில் ராமானுஜரை பற்றி தேசமெல்லாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதின நாள் வந்து தோன்றி காசினிமேல் வாதியரை வென்று அரங்கர் கதியாக வாழ்ந்தரும் எதிராசா முன் பூசரர்கோன் திருவரங்கத் தமுதனார் உன் பன்னடிமேல் அந்தாதியாகப் போற்றி பேசிய நற்கலித்துறை 108 பாட்டும் பிழையறவே எனக்கருள் செய் பேணினியே. பிரபந்த சாரத்தில் ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் அருளிய இந்த பாசுரம். மணவாள மாமுனிகள் எம்பெருமானார் வாழி திருநாமங்கள் அருளியிருக்கார். சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி திருவரையைச் சாத்திய செந்து வராடை வாழி ஏராரும் செய்ய வடிப்பெழுதும் வாழி இலங்கிய முன்னூல் வாழி இணைத் தோள்கள் வாழி சோராத துய்ய செய்ய முகச்சோதி வாழி தூமுறுவல் வாழி துணை மலர்க்கண்கள் வாழி ஈராறு திருநாமம் அணிந்த வெழில் வாழி இனி திருப்போடு ஞான முத்திரை வாழியே. அருசமயச் செடியதனை அடியறுத்தோன் வாழியே. அடர்ந்து வரும் குதிட்டிகளை அறந்துறந்தான் வாழியே. சிறுகரியை சிறுமரத் தீர்த்து விட்டான் வாழியே. தென்னரங்கர் செல்வம் முற்றும் திரித்து வைத்தான் வாழியே. மறையதனின் பொருளனைத்தும் வாய்மொழிந்தான் வாழியே. மாறனுரை செய்து தமிழ்மறை வளர்த்தோன் வாழியே. அறமிகு நற்பெரும்பூதூர் அவதரித்தான் வாழியே. அழகாரும் எதிராசர் அடியிணைகள் வாழியே. எம்பெருமானார் வாழித்திருநாமம் சுவாமிகள் மணவாள மாமுனிகள் அருளி செய்தது. அவருடைய திருநட்சத்திரமான மே 12ஆம் தேதி எல்லோரும் அவருடைய வாழி திருநாமத்தை சேவித்து ஆச்சாரனுடைய ராமானுஜருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய அனுகிரகத்தையும் பெறவணுமாய் அடியேன் பிரார்த்திக்கிறேன்.